வணக்கம் நண்பர்களே, எல்லா நம்மளுடைய சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ், வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்களுக்கு என்னோட ஹாப்பி நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் நம்மளோட பயணம் எப்படி இருந்துச்சு, என்னுடைய சொந்த அகடமிக் இதுலேயும் சரி, அப்புறம் நம்ம சேனல் இதெல்லாம் சேர்ந்து நம்ம என்ன சாதிக்க முடிஞ்சது, அதை பற்றி ஒரு சின்ன ஸ்னிப்பெட்ஸ் இருக்கிற ஒரு சின்ன காணொலி தான் இது. நம்மளுடைய YouTube சேனல் போன வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷமே ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயிடுச்சு. அதுக்கு கோல்டு அவார்டெல்லாம் வந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கே அந்த வீடியோவில் போட்டிருக்கணும். ஆனால் அப்படி ஒரு வீடியோவே எடுக்காதனால சரி அதையும் சேர்த்து இந்த வீடியோலேயும் நான் காமிச்சிடுறேன். நம்ம கோல்டு அவார்டு வந்துருச்சுங்க. நான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த பசங்க ஏதாவது உடச்சிருவாங்கன்னு எடுத்து மேலே வச்சேன். அது அப்படியே மேலேயே கிடக்குது பரனில். நான் எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து போட்டுறேன். ஆனால் இந்த வருஷம் நம்ம கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பித்து அஞ்சு வருஷத்தில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணோம். ஆனால் இப்போ நம்ம ஷார்ட்ஸு அதெல்லாம் போகிறதுனால இப்போ வந்து இந்த ஒரு ஒரு வருஷத்துலேயே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா one point seven one point eight million கிட்ட வந்துருச்சு. ஸோ ஒரு எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸு ஜஸ்ட்டு ஒரு ஒரு வருஷத்துலேயே, ஒரு அஞ்சு வருஷத்துக்கான க்ரோத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேயே வந்து கிட்டத்தட்ட வந்திருக்கு. நல்ல விஷயம். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பீடியாட்ரிக் ப்ராக்டிஸ் இப்போ மூலம் நான் கன்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்த சோஷியல் மீடியா பொறுத்தவரையில் நிறைய இப்போ மருத்துவர்கள் வந்து வீடியோஸ் அதெல்லாம் போடுறாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ நிறைய இந்த பிஹைண்ட் வுட்ஸோட ஒரு இன்டர்வியூ நடந்தது கோபிநாத் சாரோட. அப்போ வந்து எல்லாத்தையும் நிறைய பேர் நம்ம நண்பர்கள் டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப் சார், இவரை நம்ம பால் சார் முன்னாடியே தெரியும், சந்தோஷ் சார் முன்னாடியே தெரியும். பட் எல்லாத்துக்கூடையும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு Deepthi madam, doctor Sabari sir, அந்த மாதிரி மற்ற சோஷியல் மீடியாவில் இருக்கிற மருத்துவர்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதுக்கு பிறகு நீயா நானா நடந்துச்சு. அதில் இந்த வருஷமும் நான் ஒரு ஷோக்கு நான் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். உடல் நலம் பற்றி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு ஜாலியான ஒரு விவாதத்தில் என்னோடய கருத்துக்களை பகிர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. இந்த வருஷம் ஸ்டேட் பெடிகான் அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்நாடோட குழந்தைகள் நல சம்மேளனம், அதோட ஆனுவல் ஸ்டேட் கான்ஃபரன்ஸில் என்னை வந்து குழந்தைகளுக்கான உடல் பருமன் பற்றி பேசுகிறதுக்கு ஸ்பெஷல் ஸ்பீக்கராக வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் குழந்தைங்களுக்கான உடல் பருமன் ஏன் வருது, நாம் வந்து அதை மேனேஜ் பண்ணுறதுல என்னென்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படின்னு நான் ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. நூற்றுக்கணக்கான குழந்தைகள் நல மருத்துவர்கள் அதை கேட்டு பாராட்டினாங்க. இங்கே கோயம்புத்தூரில் பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி இருக்குது. அவங்களுடைய ஆனுவல் மெடிக்கல் கான்ஃபரன்ஸுக்கு என்னை சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ சீஃப் கெஸ்ட்டாக அந்த ஆனுவல் மெடிக்கல் கான்ஃபரன்ஸை நான் இனாக்ரேட் பண்ணி கீநோட் ஸ்பீக்கராக என்னோடய அட்ரஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அது மிக்க மகிழ்வாக இருந்தது. மற்ற யூஜி ஸ்டூடெண்ட்ஸ், எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள எல்லாத்துக்கூடையும் ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்புறம் தமிழ்நாடு இந்து tamil திசை நாளிதழ் இருக்கு இல்லைங்களா, அவங்க வருட வருடம் மருத்துவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களுக்கு விருதுகள் கொடுப்பாங்க. அதில் இந்த வருஷம் மருத்துவ நட்சத்திரம் விருது வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அது மிக்க மகிழ்வாக இருந்துச்சு. மற்ற சக மருத்துவர்களையும் பார்த்து கலந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது. தமிழ்நாடு ஐஎம்ஏ, சரிங்களா, இந்திய மருத்துவர்கள் சங்கம், அதில் தமிழ்நாடு சாப்டரோட இந்த வருஷம் life style and modification committee அல்லது வெல்னஸ் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்களுக்கு மக்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம வாழ்க்கை முறை, உணவு முறை, வெறும் மருந்து அப்படின்னு இல்லாமல் வாழ்க்கை முறை, உணவு முறை இதை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கமிட்டி, பிரத்யேக கமிட்டி ஃபஸ்ட் டைம் ஃபார்ம் பண்ணி, சரிங்களா, அதுக்கான பொறுப்பை வந்து இந்த வருஷத்தோட president doctor Abul Hasan sir வந்து எனக்கு கொடுத்துருந்தாரு. எனக்குன்னா இது நான் இல்லை, இது ஒரு டீம் ஒர்க். எனக்கு பின்னாடி நிறைய மக்கள் இருந்தாங்க. ஸோ நான் அந்த கமிட்டிக்கு சேர்மனாக ஃபஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தோம். ஜஸ்ட்டு இது சும்மா ஏதோ ஒரு டாக் கொடுக்குற கமிட்டின்னு ஆரம்பித்து கிட்டத்தட்ட முந்நூறு மருத்துவர்களுக்கு மேலே என்ரோல் பண்ணி அவங்களுக்கெல்லாம் டயட் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணோம். ஏன் அப்படின்னா முக்கியமாக, சரிங்களா, என்ன தான் நம்ம மக்கள்கிட்ட பேசினாலும் மருத்துவர்களே நிறைய பேர் உடல் பருமனாக இருக்காங்க, சர்க்கரை நோயில் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு டயட் கொடுத்து அவங்கள திருத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஓ மருந்தெல்லாம் இதுக்கு தேவையில்லை போல், உங்களுக்கு உணவு முறையிலே சூப்பராக இதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக முந்நூறு மருத்துவருக்கு மேலே டயட் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அதுக்கு என்னோடய டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் அதோடைய முத்தாய்ப்பாக இந்த வருஷம் டிசம்பரில் வெல்னஸ் கான்க்ளேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் மெடிக்கல் கான்ஃபரன்ஸு முந்நூற்றி ஐம்பது மருத்துவர்களுக்கு மேலே தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்த அந்த புயல் எல்லாம் நடந்துச்சு இல்லையா, அந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்ட் சக்ஸஸாக வந்து அந்த வெல்னஸ் கான்க்ளேவ் நடந்துச்சு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மன நினைவான ஒரு விஷயத்தை கொடுத்ததுங்க. ஸோ இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இதை பாராட்டும் விதமாக தமிழ்நாடு ஐஎம்ஏவோட ஸ்டேட் பிரசிடென்ட் அப்ரிசியேஷன் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் இது ஒர்க் பண்ணதுக்கு இந்த டீ என்னோடய டீம் மெம்பர்ஸ்க்கு நான் இதை வந்து டெடிகேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு வருஷம் அந்த நலம்தானா கமிட்டி மூலமாக நாங்கள் பண்ண விஷயத்துக்கு ஒரு நல்ல பாராட்டும் கிடைச்சிது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை எளிதாக முடிக்கும் வரை நம்ம இது வரைக்கும் பண்ண அச்சீவ்மெண்ட்டெல்லாம் நம்ம நோட் பண்ணி பிளாக் ஷீப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம YouTube சேனல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க டிஜிட்டல் அவார்ட்ஸு, சினி அவார்ட்ஸ் அதெல்லாம் கொடுப்பாங்க. அதில் ஹெல்த் கேட்டகரியில் நல்ல இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்காக இப்போ நம்மளுடைய சேனலையும் நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு மிக்க சந்தோஷம். அது நீங்கள் ஓட்டிங் கூட உங்களுக்கு டைம் இருந்தால் போடலாம். அதில் எப்படி இருந்தாலும் சக நண்பர்கள் தான் இருக்காங்க. பால் சார் இருக்கார், சந்தோஷ் ஜேக்கப் சார் இருக்கார், சரிங்களா, டாக்டர் சபரி இருக்காங்க. யார் ஜெயித்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நாமினேட் பண்ணியிருக்காங்க, ஒரு நம்ம நல்ல விஷயத்தை தரோம் அப்படிங்கிறத ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மனநிறைவை கொடுக்குது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையில் ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் பர்சனல் நோட்லேயும் சரி, அல்லது ஒரு மக்களுக்கு ஒரு சேவை பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, தகவல் பரிமாற்றத்துலேயும் சரி, நிறைய விஷயங்களில் நல்ல விஷயங்கள் நடந்தது. ஸோ மிக்க நிறைவு. இன்னும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் நிறைய உயரங்களை நோக்கி அடைவோம். இன்னும் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். அதுக்கான முயற்சிகளை மென்மேலும் எடுப்போம். ஸோ அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் இணைந்திருங்கள். நன்றி.